ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் வீடியோல அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன பார்க்க போறோம்? undiyal. கத்திரிக்கோலெல்லாம் வச்சு உட்காந்துருக்குறோம். காட்டி கொடுத்துரு. அன்பாவோட ரொம்ப நாள் savings எவ்வளவு undiyal வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க பாருங்க வீடியோல. எல்லாமே வந்து நிறைஞ்சிருச்சு. ஸோ அதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு பெரிய இது வாங்குறதுக்காக நாங்க சேர்த்து வச்சிருந்தது. இது வந்து ஃபர்ஸ்ட் undiyal. இது நிறைஞ்சு இதை எடுத்து வச்சிட்டோம்.
இது பத்து உண்டியல்.
இது ரெண்டாவது undiyal.
இது ரெண்டாவது உண்டியல்.
ரெண்டாவது undiyal. இது மூணாவது undiyal.
இது மூணாவது உண்டியல்.
மூணு undiyal இருக்கு பாப்பாக்கு. ஆனா மூணுமே நிறைஞ்சாச்சு. ஃபர்ஸ்ட், செகண்ட் அண்ட் தேர்டு. அன்பாக்கு காசு கிடைச்சா anfa என்ன பண்ணுவ சொல்லு?
உண்டியல போடுவேன், நிறைய உண்டியல.
நிறைய உண்டியல்ல பாப்பா போடுவா. கொஞ்சம் பின்னாடி தள்ளி, கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கோ, அப்பதான் தெரியும். உண்டியல மூணாத்தையும் காட்டியாச்சா? இப்ப ஓபன் பண்ணலாமா? மூணு உண்டியல எவ்வளவு காசு இருக்கு பாக்கலாமா? ஃபர்ஸ்ட் நிறைஞ்ச undiyal ஓபன் பண்ணி பாத்தரலாம். ஓகே,
இல்ல இது பண்ற
அது சில்லற காசு இல்ல. அப்புறம் anfa வந்து தனித்தனியா தான் காசு போடுவாங்க. இதுல வந்து நோட்டெல்லாம் தனியா போடுவா. இது வந்து சில்லற coins மட்டும் ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கிறது. பின்ன இது வந்து நோட்டு போடுறது. இது ரெண்டு வந்து நோட் போடுறது. அப்ப இது வந்து சில்லற காயின். இவளுக்கு எங்க காசு கிடைத்தாலும் கீழேயே இருந்தாலும் கடைக்கு போயிட்டு வந்து பேலன்ஸ் வச்சிருந்தாலும் எடுத்து கொண்டு வந்து ஃபர்ஸ்டா உண்டியல்ல தான் போடுவான்ப்பா. ஏன்பா எங்க இருந்தெல்லாம் காசு எடுப்ப சொல்லு? வீடியோல உங்களுக்கு சொல்லி கொடு, எங்கெல்லாம் உனக்கு காசு கிடைக்கும்? அத்தை காசு கொடுக்கறது
போடுவேன். நீ
பின்ன கடைக்கெல்லாம் போனா
கடைக்கெல்லாம் போனா காசு வாங்கிட்டு வந்து உள்ள போடுவேன்.
பின்ன வேற யாரெல்லாம் உனக்கு காசு கொடுத்தா?
எல்லாம் காசு கொடுத்தாங்களும் நானும் அவங்களே வாங்கி போட்டுருவேன்.
எல்லாரும் காசு கொடுக்கறதெல்லாம் வாங்கி மேடம் உள்ள போட்டுருவாங்க உண்டியல்ல. அண்ணம்மா காசு,
காசு போடுவேன்.
அண்ணம்மா எவ்வளவு காசு கொடுத்தாங்க?
நாலு காசு தான் போடுவேன்.
4 காசு கொடுத்து போட்டாங்க. எந்திரிச்சு உட்காந்து வீடியோல இரு, அப்பதானே எல்லாம் உன்னை பாப்பாங்க. சொல்லு, என்னை லைக் பண்ணுங்க சொல்.
லைக் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சின்ன சின்ன லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிருங்க. சரி, ஃபர்ஸ்ட் undiyal ஓபன் பண்ணி பாத்துருவோமா?
இன்னும் இல்லை, நான் ஓப்பன் பண்ணேன்.
சரி, அவளோட ஆசைக்காக ஃபர்ஸ்டா coins இருக்கிற உண்டியலே வந்து ஓபன் பண்றோம்.
நானும் ஓப்பன் பண்ணேன்.
சரி, ஓபன் பண்ணு. ஓபன் பண்ணி கீழே காசு போடு. ஓபன் பண்ணு.
இது வந்து ஃபுல்லா நிறைஞ்சிருந்ததுல கொஞ்சம் வந்து ரம்ஜான் டைம்ல எல்லாம் வெளியே கொடுக்கறதுக்காக எடுத்து கொடுத்தாச்சு. பாதி கொஞ்சம் கொடுத்துருக்கோம், காவாசி கொடுத்துருக்கோம், பேலன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படியே. மத்த எல்லாமே வந்து சில்லற காசு தான். இதெல்லாம் வந்து anfaவோடது ஃபுல் அண்ட் ஃபுல். இரு, குளுக்காத, அப்படி குளுக்காத, அம்மா கொட்டி தர இரு. நீ வீடியோல மட்டும் காட்டி கொடு. அவங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா? நீ வீடியோல ஏதாவது சொல்றியா? நிறைய இருக்குதா? சொல்லு. எல்லாரும் காசு என்றக்கு கூப்பிடலையா? எல்லாத்தையும் பிறந்த நாளுக்கு மட்டும் வாங்க சொன்னேன். அப்படி எண்ணக்கூடாது, கீழே வச்சுதான் எண்ணணும். கீழே வச்சு என்ன பார்ப்போம். ஏதாவது சொல்லணுமா உனக்கு வீடியோவில? சொல்றியா நீ? ஏதாவது சொல்லு. ஒரு பாட்டு பாடுறியா? நீ இப்படி வா, முன்னாடி வா. நீ ரொம்ப பின்னாடி போனாலும் தெரிய மாட்டேங்கிற பாரு வீடியோல. தெரியல பாரு anfa, முன்னாடி வா, முன்னாடி வா. காசு எங்கேயும் போகாது, வா. அத அவ காசு கால் போடாம வைக்கிறாளாமா. நின்னு.
நிறைய காசு எடுத்தேன்.
இப்ப எல்லா காசும் கொட்டியாச்சு. அந்த சின்ன undiyalல இருந்த காசு இதுல இருந்தது ஃபுல்லா சில்லற coins எல்லாமே வந்து 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா எல்லா காயின்ஸுமே இருக்கு. இது எண்ணணும், ஆனா நம்ம இப்ப எண்ண முடியாது. கொஞ்ச நேரம் கழிஞ்சிட்டு எண்ணலாம். அடுத்த undiyal காசு ஓபன் பண்ணலாம். அடுத்து ஓபன் பண்ணலாமா? இது வந்து ஒரு undiyalோட காசு. இப்ப இது ஃபுல்லுமே வந்து இதோட இது. சரி anfa, அடுத்த undiyal எடு. அடுத்து இது எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து வந்து நம்ம வந்து பார்க்க போறது செகண்ட் undiyal. அனுமா, நீ உண்டி வீடியோல தெரியலடா தங்கம், பின்னாடி பின்னாடி போயிடுற.
பின்னாடி போலாமா? முன்னாடிதான் இருக்குது.
இப்ப தெரியல பாரு.
அதான் தெரியல.
சரி, இப்ப ரெண்டாவது வந்து ஃபர்ஸ்ட் undiyalோட coins தான் வந்து இது ஃபுல்லாமே. ஏனுப்பா சொல்லிடு உங்களுக்கு.
ஆமா, வந்து காசு.
இது ஃபுல்லாவுமே வந்து ஃபர்ஸ்ட் உண்டியலோடது. இதுல வந்து 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா எல்லா காயின்ஸுமே இருக்கு. இப்ப வந்து செகண்ட் undiyal ஓபன் பண்றோம். வா, ஓபன் பண்ணலாமா? அம்மா கட் பண்ணி தரேன். காசெல்லாம் கிளியாம எடுக்கணும். ஓகே, நீ தெரியுறியா வீடியோல? பாரு, அழகா இருக்கிறியா பாரு. நல்லா இருக்கியா? ஆமா. இப்போ செகண்ட் undiyal ஓபன் பண்றோம். anfa ஒரு பாட்டு பாடு anfa. கட் பண்ண முடியல, இரு அம்மா போய் கத்தி எடுத்துட்டு வரேன். இது கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ண முடியல, கத்தி எடுத்துட்டு வரோம். நமக்கு இந்த கத்திரிக்கோல்ல கட் பண்ண முடியல, அப்ப அதனால நாங்க வந்து கத்தி வச்சு கட் பண்ணலாம்னு எடுத்துட்டு வந்திருக்கோம். எப்படியாவது நீங்க இந்த undiyal ஓபன். anfa, இந்த காசெல்லாம் வச்சு பாப்பா என்ன பண்ண போறீங்க?
அத்தாக்கு பிட்டு வாங்க.
என்னது?
அது பிட்டு அத்தாக்கு.
அத்தாக்கு கிஃப்ட் வந்திருக்கா? அப்ப அம்மாக்கு இல்லையா?
அம்மாக்கு தான்.
இவ்வளவு காசு சேர்த்து உங்க அத்தாக்கு தான் கிஃப்டா?
இல்ல, உங்களுக்கு தான்.
எனக்கும் தான். சரி, என்ன வாங்கி தருவ?
உனக்கு முட்டாய், அத்தாக்கு பொம்மை.
சரி.
ரெண்டு பேருக்கும் ஒரு
undiyal ஓபன் பண்ணியாச்சு. இதுல இருக்கிற அமௌண்ட் நீங்க தனியா கொட்டலாம். கடைசியில வந்து எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் எவ்வளவு இருக்குன்னு. அன்பாவோட savings மட்டும்தான் இது. இதுல எங்களோடதெல்லாம் கிடையாது. எங்களோட savings தனியா வேற undiyal இருக்கு. இந்த anfa அடுத்த undiyal எடு. உள்ள இருந்து எடுக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம். எடு.
ஐயோ என்னால எடுக்க முடியலப்பா.
ஐயோ,
ஐயோ தாயே.
அப்படி அது கூட சேர்க்காது. இது தனியா இல்ல, இது செகண்ட் undiyal, இது தனியா. ஆனா இந்த undiyal எல்லாம் anfa எவ்வளவு நாளா சேர்த்திட்டு இருக்கிற?
நாளா.
ரொம்ப நாளா. அப்புறம்
ஒரு நாளா.
இதுலயும் சில்லற காசெல்லாம் போட்டு வச்சிருக்கிறா பாருங்க. இது ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன நோட்டு தான் இருக்கும். ஏன்னா இவளுக்கு கொடுக்கறது அவ்வளவுதான் வரும். அதனால இதெல்லாம் வரும். ஏனுப்பா anfa ஏதாவது பேசு.
ஆமா.
என்ன ஆமா? இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்பாவோட savings. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல மாசங்களா சேர்த்துட்டு இருக்கிறா. ஏன்பா?
நான் எங்க
உடைச்சு நாங்களும் பொம்மை வாங்கி தரோம் பொம்மை வாங்கி தரோம்னு எல்லா பொம்மையும் வாங்கி கொடுத்தாச்சு.
போடு.
எல்லா கிஃப்ட்ல வந்து
இருமா, இந்த காசுல இது கூட சேர்த்திலா?
சேர்த்தலாம், எல்லாம் மொத்தமா சேர்த்தி தான் கிஃப்ட் வாங்கணும். இது ரொம்ப மாசமா சேர்த்தி வச்ச காசு அன்பாவோடதே நீட்டா ஓபன் பண்ணி.
ஐயோ அம்மா,
சரி, ஒரு undiyal நிறைஞ்சு வாங்கினா அது அவ்வளோக்கு நல்லா இருக்காதுங்கிறனால ஒரு 2-3 undiyal சேரட்டும், கடைசியில மொத்தமா வாங்கிக்கலாம்னு சொல்லி அப்படி சேர்த்த undiyal. அப்படி தள்ளாத வீடியோல தெரியாதுல்ல. இதுதான் வந்து
இருமா, இதுல போட்டுக்கணும்.
காயின் தனியா எடுத்துக்கலாம்ப்பா. இரு, என்னும் போது எடுக்கலாம். இரு ஒரு நிமிஷம் இரு. இது வந்து செகண்ட் உண்டியலோட காசு. ஓகேவா?
ம் ம்
சரியா? நோட்டும் இருக்கு, சில்லற காசும் இருக்கு. எல்லாமே வந்து 10, 20, 50, 100. அடுத்து மூணாவது undiyal பார்க்கலாம். இந்த மூணாவது undiyal ஓபன் பண்ண
நான் எப்படிடா ஓப்பன் பண்ண?
கீழே ஓபன் பண்ணணும்.
இல்ல, என்ன இங்க கூட்டு போட்டுக்கிறேன்.
anfa ஏதாவது சொல்லணுமா எல்லாத்துக்கும்?
இல்லம்மா.
ஏமா ஏதாவது சொல்லிக் கொடு. நீ மட்டும் இவ்வளவு காசு சேர்த்தி இருக்கிற,
இல்ல, நான் சொல்ல போலதான்.
அப்ப எப்படி இவ்வளவு காசு சேர்த்த நீ? நீ சேர்த்தது அவங்களுக்கும் சொல்லி கொடுத்தேன்னா உன்ன மாதிரி குட்டி பிள்ளைங்க எல்லாம் அவங்களும் சேர்ப்பாங்கல்ல காசு.
சேர்த்துனாங்களா?
anfa எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா?
ஆமா,
என்ன சொல்லணும் சொல்லுங்க.
எல்லாரும் முட்டாய் சாப்பிடாதீங்க, காசு போடக்கூடாது.
மிட்டாய் சாப்பிடாம
காசு போடுங்க,
சவுண்டா பேசு.
காசு போடுங்க.
காசு உண்டியல்ல போடணுமா? எப்படி காசு உண்டியல்ல போடுவாங்க?
ஐயா, நான் சொல்லு. எப்படி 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 இதை இந்த ஆட்டோ இருக்கிறதெல்லாம் இதோ அப்படி சொல்லிதான் போவாங்க.
எப்படி சொல்லி போடணும்?
நான் சொல்லுறது பிச்சமல அழகோ.
அல்லாஹ் சொல்லி போடணுமா? அப்படி சொல்லி போட்டுதான் அன்பாக்கு இவ்வளவு காசு நடந்துருக்குதா? ஓ, இதுல என்ன அன்பாவோட வளையல் காசு எல்லாம் கிடக்குது, ஒரிஜினல் காசு மட்டும் இல்லாம விளையாட்டுக்கு இருக்கிற காசெல்லாம் இருக்குது. இப்ப இதுல இருக்கிறதும் வந்து நம்ம வந்து ஓபன் பண்ணி எடுத்தாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா எவ்வளவு இருக்கு அப்படிங்கறது என்னமோ நாங்க எண்ணிட்டு சொல்றோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நோட்டு அண்ட் சில்லற காசும் இருக்கு. இது வந்து சில்லற காசு அன்பாவோடது. இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, anfa இந்த மாதிரி பொம்மை காசும் போட்டு வச்சிருக்கிறான். தெரியல உங்களுக்கு, இதெல்லாம் விளையாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த காசும் போட்டு வச்சிருக்கிறா. காசுன்னு நினைச்சு கீழே கிடக்குதுன்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கிறா.
ஏன்பா இந்த காசு இருந்தானே உனக்கு எங்க இருந்து கிடைச்சது இந்த காசு?
இந்த காசெல்லாம் கீழே இருந்து கச்சிச்சு.
கீழ இருந்து கிடைச்சிச்சு. கீழ இருந்தேன்னா ஒண்ணும் இல்ல, கடைக்கு போயிட்டு வந்து பேலன்ஸ் டேபிள் மேல வைக்கிறத எடுத்து கொண்டு போய் undiyalல போடுற வேலை. அதுதான் இவ்வளவு காசு சேர்ந்துருக்குது. சரி, நம்ம எண்ணி பார்க்கலாம் எவ்வளவு இருக்கு.
இது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால பார்ட் 2வில் வந்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.